ஆகஸ்ட் ஏழாம் தேதி இந்திய நாட்டினுடைய வெளிவகாரத்துறை அமைச்சர் நம்முடைய ஸ்ரீரங்கத்திலே பிறந்த ஜெய்சங்கர் அவரை சந்தித்து மனு அளித்தார் அதற்கு பிறகு இன்று காலையிலே எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்தார் எதற்காக சந்தித்தார் எங்கள் மாவட்டம் கடலூர் மாவட்டம் சேத்தியா தோப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை என்கிற சிற்றூர் அதிலே மேல்பாதி என்கிற கிராமத்தைச் சேர்ந்த குணசேகரன் அவர் நடத்துவதாக அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றுகிறார் அவருடைய மகன் கிஷோர் சரவணனை இங்கே மெடிக்கல் சீட் கிடைக்காத காரணத்தால் மருத்துவர் ஆக்க வேண்டும் என்கிற வண்ண கணவர்களோடு ரஷ்ய நாட்டுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அனுப்பி வைத்தார்கள் ரஷ்ய நாட்டிலே படித்துக் கொண்டிருந்த பிள்ளை கிஷோர் சரவணன் அங்கே அவருக்கு செலவினங்கள் கட்டுப்படுத்தப்பட முடியாத காரணத்தால் ஒரு கொரியர் நிறுவனத்திலே பணியாற்றினார் கிஷோர் சரவணனும் அவனோடு சென்ற தமிழ்நாட்டு மாணவர்களும் ரஷ்ய நாட்டை சேர்ந்த சில மாணவர்களும் கொரியர் கம்பெனியிலே வேலை பார்க்கிறார்கள் மாலை நேரத்திலே தங்கள் கல்லூரி நேரம் போக கொரியர் நிறுவனத்திலே பணியாற்றி அதனை கிடைக்கிற ஊதியத்தை வைத்து தங்களுடைய செலவுகளுக்காக நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பிள்ளை அல்லவா ஒரு நாள் ரஷ்ய வருகிறது அந்த கிஷோர் உள்ளிட்ட கைது செய்கிறது எதற்காக என்று தெரியவில்லை நீங்கள் டெலிவரி செய்த பொருட்கள் தடை செய்யப்பட்ட பொருட்கள் அதை செய்திருக்கிறீர்கள் என்று குற்றம் சுமத்தி சிறையை அடைத்தார்கள் ஒன்றே முக்கால் ஆண்டு காலம் சிறையிலே இருக்கிறான் அந்த மருத்துவக் கல்லூரி மாணவன் கிஷோர் சரவணன் ஒன்னே முக்கால் ஆண்டு காலமாக அவன் சிறையிலிருந்து தகவல் அனுப்பி கொண்டே இருக்கிறான் தன்னுடைய பெற்றோருக்கு அவர்கள் மாவட்ட ஆட்சித் ஆட்சித்தலைவரை போய் பார்த்தார்கள் அமைச்சரை போய் பார்த்தார்கள் முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை பிஜேபியினுடைய தலைவராக இருந்தவர் அவர் அந்த கிஷோர் சரவணனுடைய பெற்றோரை டெல்லிக்கு வைத்து சென்று வெளிவுகாரத்துறையிலே மனு கொடுத்துவிட்டு வந்தார் நேரடியாக ஆனால் ஒன்னே முக்கால் ஆண்டு காலமாக எந்த முன்னேற்றமும் கிடையாது அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைத்தாட்டது இந்த செய்தி பத்திரிகைகளே வந்தது தொலைக்காட்சி ஊடகங்களிலே வந்தது எப்படி வந்தது என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையிலே அந்த கிஷோர் சரவணன் தன்னுடைய பெற்றோருக்கு அலைபேசி மூலமாக வாட்ஸ்அப்பிலே நேரடியாக பேசி அனுப்பி இருக்கிறான் ஆனால் ரஷ்ய அரசு எங்களை எடுத்து வெளியிலே எடுத்து ராணுவ பயிற்சி கொடுக்கிறது ராணுவ பயிற்சி கொடுத்து உக்ரைனில் நடைபெறுகிற யுத்தகலத்துக்கு எங்களை அனுப்புவதற்கு பயிற்சி தருகிறார்கள் உயிருக்கு உத்தவாதமில்லை இல்லை என்னை போன்ற ஏராளமான பேர் இப்படி இருக்கிறார்கள் எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று சொல்லி தன் பெற்றோருக்கு கண்ணீர் மல்க அவன் வேண்டுகோள் விடுத்த செய்தி அது வந்ததற்கு பிறகு அந்த பெற்றோர் எங்கள் மாவட்ட செயலாளர் ஏ என் குணசேகரன் மாணவரணி செயலாளர் தம்பி ராஜ எழிலன் அவர்களிடத்திலே முறையிடுகிற பொழுது என்னிடத்திலே சொன்னார்கள் நான் உடனடியாக திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நமது துறை வைக்கோவை தொடர்பு கொண்டு நேரடியாக அழைத்து சொல்லுங்கள் இந்த பிரச்சனையை அவர் கவனப்படுத்துவார் என்று பிறகு நேரடியாக அந்த பெற்றோர் போய் அவரிடத்திலே எங்கள் துறை வைகோ எம்பியிடம் சொன்னதற்கு பிறகு மின்னல் வேகத்திலே நடவடிக்கை எடுத்தார் டெல்லிக்கு போனார் வெளிவகாரத்துறைக்கு கடிதம் கொடுத்தார் அதற்கு பிறகு பிரதமரை பார்த்தார் அதற்கு பிறகு வெளிவுகாரத்துறை அமைச்சரை பார்த்தார் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதினைந்து கட்சிகளை சேர்ந்தவர்கள் இந்த கோரிக்கை மனுவில கையெழுத்து பெற்று நான்காம் தேதி பிரதமர் கொண்டு போய் ஒப்படைத்தார் பதினைந்து பேர் திமுக எம்பிக்கள் கையெழுத்திட்டு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எம்பிக்களும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள் எல்லாரும் கேட்டிருக்கிறார்கள் ஒரு பொது கருத்தை உருவாக்கி மின்னல் வேகத்திலே பணியாற்றி இன்றைக்கு கிஷோர் சரவணன் அங்கே அளவுக்கு எங்கள் எம்பி துறை வைக்கோ அது வைக்கோவின் ரத்தம் ஒன்னே முக்கால் ஆண்டு காலமாக அந்த பிரச்சனையை சீந்துவதற்கு நாதி இல்லை ஆனால் எங்கள் தலைவரின் புதல்வன் என் தலைவனின் ரத்தம் ஓடுகிறதல்லவா கடலங்கே அங்கெல்லாம் தலையிட்டு பாவேந்தன் அந்த உணர்வை என் தலைவன் பெற்றிருந்ததை போல தலைவரின் பிள்ளை அந்த செய்தியை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு எம்பி பிரதமர் கவனத்துக்கு கொண்டு போய் அந்த பையனை உயிரோடு மீட்க வேண்டும் என்று சொன்னதை கேட்டு மராட்டிய மாநிலத்திலிருந்து பதினாலு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று நேற்று முன்தினம் மகாராஷ்டிராவிலே இருந்து எங்கள் துறை வைகோவை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார்கள் திருச்சி தொகுதியினுடைய நாதியற்றவர்களுக்காக குரல் கொடுக்கிறவன் எங்கள் என்பது மராட்டிய மாநிலத்திலிருந்து வந்த பதினாலு குடும்பங்கள் இதுதான் உண்மை செய்தி ஆனால் தமிழ்நாட்டில் பத்திரிகைகள் ஊடகங்கள் யூடியூப்பில் பேசுகிற கை அதை கொச்சப்படுத்துகிறீர்கள் பதவிக்காக மத்திய அமைச்சர் பதவிக்காக எங்கள் துரை வைக்க போனார் திமுக கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேற போகிறோம் என்று செய்தி பரப்பு எங்களை இழிவுபடுத்துகிற மாலை கட்டவர்களே பதவியின் தலைவனின் கால் தூசுக்கு சமம் அவர் நினைத்திருந்தால் வெளிவகாரத்துறை அமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அமைச்சராக இருப்பார் அவர் நினைத்திருந்தால் தங்க தாம்பாளத்தில் வைத்து அடல் பிஹாரி வாஜ்பாய் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு எந்த இலாக்கா வேண்டும் எடுத்துக் என்று சொன்ன நேரத்தில் பதவிக்கு அவர் போயிருக்க முடியும் இப்பொழுது விருதுநகர் தொகுதியிலே தோற்று போனதற்கு பிறகு கூட இரண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர மோடி வைகோ தோற்றுவிட்டார் என்று தெரிந்ததற்கு பிறகும் ராஜநாத்திடம் ராஜா சிங்கிடம் சொல்லி வைகோ நம்முடைய மந்திரி சபையில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக அவரை ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து நாங்கள் அனுப்புகிறோம் எம்பியாக என்று சொல்லி வசுந்தர ராஜ சிந்தியே ராஜவம்சத்திலே பிறந்த மகாராணி அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர் தலைவர் வைகோ அவர்களை இரண்டாயிரத்தி மே இருபத்தி ஐந்தாம் தேதி அழைத்து பேசுகிறார் என் சகோதரன் வைகோ தலைவர் வீட்டுக்கு பலபுரை வந்திருக்கிறார் இந்தியாவிலே எல்லா அரசியல் தலைவர்களும் மதிக்கிற இடத்திலே எங்கள் தலைவர் வைகோ இருக்கிறார் பறந்து விடாதே அந்த வசந்தராஜ் சிந்தியா சொன்னார் சகோதரரே உங்களை நாங்கள் அனுப்புகிறோம் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து நீங்கள் மோடி மந்திரி சபையில் இடம்பெற வேண்டும் என்று சொன்ன போது எனக்கு தேவையில்லை மந்திரி பதவி என்று சொன்னது மட்டுமல்ல ராஜபக்சேவை அழைத்த காரணத்தினால் அந்த கொலைகாரனை ஏன் அழைக்கிறாய் என்று சொல்லிவிட்டு கருப்பு கொடி காட்டி அந்த கூட்டணி விட்டு வெளியேறிய கொள்கை சிங்கம் எங்கள் தலைவர் வைக்கோ